நயன்தாரா விக்னேஷ் சிவன் ரெண்டு பேருக்குமே ஒரு போராத காலம் போல இருக்குது. பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்குது. தனுஷோட ஒரு மிகப்பெரிய சவால் விட்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்ட நயன்தாராவுக்கு ஒரு அடுத்த ஒரு பேக் ஃபயர் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து அவங்களோட அந்த டாக்குமெண்ட்ரி படத்துக்கு வந்து நானும் ரவுடிதான் படக்காட்சிகளை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தின குற்றத்திற்காக வந்து அவங்கள்ட்டேருந்து நஷ்ட ஈடா பத்து கோடி ரூபாய் கேட்டு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்துக்கு வந்து தனுஷ் வந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருந்தாரு. ஹைகோர்ட்டில் வழக்கும் தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை எதிர்த்து நயன்தாரா அறிவுறுத்தலின் பேரில் நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து ஹைகோர்ட்டில் இந்த வழக்கை தாக்கல் செய்யக்கூடாது, அதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் நீதிபதிகள் இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தினுடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதே நேரம் வந்து தனுஷ் தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலியமா வந்து தனுஷ் சைடு நியாயம் இருக்கு அப்படிங்கிறத ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. ஸோ அனுமதி இல்லாமல் அந்த காட்சிகளை பயன்படுத்தினது தப்பு தான் அப்படிங்கிறத இதன் மூலயமா தெரிய வருது. ஸோ அடுத்த கட்ட விசாரணைகள்லாம் தொடர்ந்து போக போகுது. இது ஒரு புறம் இருந்தாலும் தனுஷ் வந்து எப்படி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து அவருக்கு ஒரு ரெட் கார்டு போடணும், செக் வைக்கணும் ஒரு பிளான் பண்ணாங்க. அவருக்கு நடிக்கிற படங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, அவருக்கு பெருசாக புது படங்கள் கமிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் ஒரு பக்கம் படங்களாக நடித்து தள்ளிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் இருபத்தி நாலு நேரமும் பரபரப்பாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ வந்து இமீடியட்டாக வந்து ராயனுக்கு அப்புறம் வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு தனுஷ். அந்த படம் வந்து பிப்ரவரி இருபத்தொன்று ரிலீஸ் ஆக போகுது. முழுக்க முழுக்க புதுமுகங்களை வச்சு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. தனுஷோட அக்கா மகன் இதில் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படத்தை அவரே டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவி. தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் எடுக்கப்பட்ட படம். இதில் வந்து நித்யா மேனன் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இதை தவிர முக்கியமான கேரக்டர்ஸில் சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், ராஜ்கிரன்னு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே இருக்காங்க. அந்த படத்தையும் சர்றன்னு முடிச்சு இன்னும் ஒரு டென் பர்சன்ட் தான் ஷூட்டிங் பாக்கி இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஏப்ரல் பத்து ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதே நேரம் ஏப்ரல் மாதம் அஜித் நடித்த குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகுங்கிறத சொன்னதுனால ஸோ அஜித்தோட மோதணுமா அப்படின்னு கேட்டு ஒரு சின்ன ப்ரொடியூசர் அண்டு தனுஷ் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வேண்டாம், நம்ம ஒரு வாரம் தள்ளி வேணாம் வரலான்னு சொல்லி அநேகமாக அந்த படம் வந்து ஏப்ரல் எண்டுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தனுஷ் சைடில் சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா டைரக்ஷனில் குபேரா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. அதில் கொஞ்சம் டப்பிங்கு மற்ற விஷயங்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அது அநேகமாக ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரிசையாக படங்கள் இருக்குது. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்டே தனுஷ் கையில் இருக்குது. அதாவது வந்து இந்த போர்த்தொழில் டைரக்டர் விக்னேஷ் ராஜா அவர் வந்து தனுஷ்க்கு ஒரு கதை சொல்லி ரெடியாக இருக்காங்க படம், அது தொடங்க போகிறாரு. அப்புறம் வந்து அனுராய் அப்படின்னு சொல்லி ஒரு டேரக்டர் ஒரு படம் நடிச்சு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அந்த படம் ரெடியாக இருக்குது சைன் பண்ணி. இதை தவிர லப்பர் பந்து டைரக்டர் தமிழரசன் பச்சமுத்து அவர் ஒரு படம் தனுஷ்க்கு சொல்லியிருக்காரு, நான் நடிக்கிறேன்னு அதுவும் சைன் பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஃபேவரட் டைரக்டர் மாரி செல்வராஜ் அவரோட ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு தனுஷ் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா அவரோட வெற்றிமாறன், முக்கியமான டைரக்டராக சொல்லப்படுற வெற்றிமாறனோட ஒரு படம் நடிக்கிறேன் கமிட் ஆகி அந்த விடுதலையை தயாரித்த அந்த கம்பெனி வந்து தனுஷை வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. அந்த படமும் அவர் கையில் ரெடியாக இருக்குது. இதை தவிர வந்து இன்னும் சில டேரக்டர்ஸும் கதை சொல்லியிருக்காங்க. ஏன் அமரன் படத்தை கொடுத்த ராஜ்குமார் பெரியசாமி அவர் ஒரு கதை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கதையும் இமீடியட்டாக நடிக்கிறதுக்கு தனுஷ் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. இப்படி ஆறுலேருந்து ஏழு டேரக்டர்ஸ் வந்து எல்லாமே டாப் டேரக்டர்ஸ், நல்ல படங்கள் கொடுத்த டேரக்டர்ஸ் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அவரோட கிராஃப் வந்து சர்ருன்னு இங்கே இருக்குது. அதனால வந்து அவர் கூட மல்லுக்கு நிற்கிற நயன்தாரா விக்னேஷ் சிவன் எதுவுமே பண்ண முடியல. ஸோ நயன்தாரா நடித்த அந்த Mannangatti since nineteen sixty nine அந்த படம் வந்து அப்படியே நிற்கிது. அப்புறம் இன்னும் ரெண்டு படம் நடித்தாங்க, அதுவும் ரிலீஸ் பண்ண முடியாமல் அப்படியே வெயிட்டிங்லேயே இருக்குது. இதை தவிர வந்து நயன்தாராவினுடைய காதல் கணவர் விக்னேஷ் சிவன் வந்து விடாமுயற்சி கைவிடப்பட்டாலும் வேறு அவருக்கு எங்கேயுமே ஒரு நல்ல ரூட் அமையலை. நம்ம பிரதீப் ரங்கநாதனை வச்சு எல்ஐசி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சார். எல்ஐசி நிறுவனம் வந்து அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து படத்தை இப்போ மாற்றணும் அப்படிங்கணுன்னே அப்புறம் வந்து அதுக்கு வந்து எல்ஐசியை வந்து வேறு மாதிரி பேரை மாற்றி அந்த படம் ரெடி ஆயிருக்கு. அந்த படமாக ரிலீஸ் பண்ண முடியாமல் அதுவும் ஸ்ட்ரகிளில் இருக்குது. ஸோ இப்படி ரெண்டு பேருமே வந்து தனுஷை பகைச்சிக்கிட்டு ஒரு மா ஸ்ட்ரகிளில் தான் இருக்காங்களே தவிர அவங்க வந்து டக்குன்னு சவால் விட்ட மாதிரி மேலே வர முடியல. ஸோ இந்த காலம் வந்து நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு ஒரு பேட் டைம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தனுஷ்க்கு வந்து ஒரு குட் டைம் அப்படின்னா போயிட்டே இருக்கார் விறு விறு விறுன்னு. தன்னோட கெரியரில் ரொம்ப தெளிவாக அழகாக காய் மூவ் பண்ணி ஒரு பக்கம் டைரக்ஷன் ஒரு பக்கம் ஆக்டிங் அப்படின்னு ரொம்ப அழகாக போயிட்டு இருக்காரு. ஸோ தனுஷனுடைய உச்சம் இங்கு இளம் நடிகர்கள் யாருமே தொட முடியாத தூரத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.